உறவுகளே, இந்த இடமானது முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டிஸ்டான் பெரிய தீமடு கிராமம். இவர் வந்து ஒரு மாவீரரின் மனைவி. இந்த அன்னை வந்து வயசான காலத்திலேயும் பாருங்க, இருக்கிற ஒரு வீட்டு நிலைமையை பாருங்க. இந்த வீடு தான் இவர்களின் வீடு. இவர்கள் அடர்ந்த மழையிலும் இவர்கள் இந்த வீட்டுக்குள் இப்படித்தான் வாழ்ந்து வருகின்றார்கள். ஒரு மாவீரன் அன்னை உண்மையில் பார்க்கும்போதே கஷ்டமா இருக்குன்றே தான் அந்த இடத்துக்கு வந்த நான். நானே இப்படி ஒரு இடத்தை பார்க்கல, இது வரைக்கும் பார்க்கல. இப்படி ஒரு வயசான அம்மாவும் ஒரு மாவீரர் மனைவியும் இருந்து வாழ்ந்து வார இடம் பார்க்கவே கஷ்டமா இருக்கா. அக்கா, நீங்கள் வந்து உங்களை உங்களோட பிரச்சனையை முழுமையாக சொல்லுங்க, உங்களோட உறவுகள் பார்க்கட்டும். கடந்த காலத்தில் எத்தனையாம் ஆண்டுல இருந்து நீங்கள் இப்படி வாழ்ந்து வாரீங்கள், அம்மாயும் வச்சு கொண்டு இருக்க வீடு வசதி இல்லை, சொந்தமான இது அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. என்ன நீங்கள் கதைங்க கதைப்பீங்க கதைங்கோ
ஓ ஓ வீடும் இல்லை, எங்களுக்கு டொய்லெட் வசதி இல்லை, தண்ணி இல்லை. நாங்கள் தண்ணி எல்லாம் காசு கடுத்தா எல்லாம் அவங்க கட்டாக்கி போட்டாங்க. காசு கட்டி இல்லாத கட்டத்தில்
கதைங்க, நீங்கள் உங்களோட பிரச்சனை சொல்லுங்க.
இல்லை, கிணறுகள் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. என்ன எத்தனை வருஷமா இந்த இந்த இப்படியான ஒரு வீட்டில இருந்து வாழ்ந்து வாரீங்க?
ஓ காணி
முதலாவது
இல்லை. இப்போ இந்த இடம்பெயர்ந்து வந்ததுலேருந்து
வந்ததுல இருந்து இந்த பதினாலு பதினஞ்சு வருஷமாய் பார்க்கவே கஷ்டமா இருக்கு. நான் உண்மையாக அப்படி பார்க்கல. இப்போ சமயத்தில் கூட ஒரு வீடு ஒன்று இப்படி ஒரு முன்னாள் போராளி இருந்த பார்த்து அதுக்கு வீடு மலை செலவு உடனே இப்போ எல்லாம் செய்து கொடுத்தாங்க. மேலே கருணை உள்ளம் கொண்ட உறவுகள் நிச்சயமாக இவர் இந்த அக்கா வந்து ஒரு மாவீரரின் மனைவி. இவ்வளோ கஷ்டமா இருக்குது. தங்களோட ம கணவன்மார இனத்துக்காக தங்க விடுதலைக்காக அர்ப்பணித்து போட்டுண்டாக்கி அவை இருந்து வாழ்கிற நிலைமையை பாருங்க, பார்க்கவே கஷ்டமா இருக்குது. அதோட இந்த வயசான ஒரு அம்மா இருக்கவே வசதி இல்லை. நாங்கள் கருணை கொண்ட உறவுகள் நிச்சயமாக இந்த வீட்டை நாங்கள் பெருப்பிச்சு கொடுக்கவோ இல்லை இதை கொஞ்சம் சீர் செய்து இல்லைன்னா இவர்களுக்கு தனிமையான ஒரு ஒரு நடுத்தர வீட்டை கட்டி கொடுக்கவோ ஒரு மலசல கூடம் வேணும், அதோட நீர் வசதி வேணும். நிச்சயமாக நாங்கள் அதை செய்து கொடுக்கணும். இவர்களுக்கு ஒரு மாவீரர் மனைவி என்ற ரீதியில நாங்கள் இவர்களின் நிலைமையை கருத்தில் கொண்டு இவர்களின் தேவையை நாங்கள் பூர்த்தி செய்து கொடுக்கணும். கருணை உள்ளம் கொண்டவர்கள் நிச்சயமாக நீங்கள் முன்வருவீங்கள் என்று நான் நம்புகின்றேன். நன்றி.
மற்ற எங்களுக்கு ஒரு வீடு உதவி செய்திகள் என்றால் நாங்கள் பெரும் உதவி என்று நம்புகிறோம்.
நீங்கள் முதல்ல இருந்து அடிப்படையில் சொல்லுங்க அக்கா, உங்களோட மாவீரர் மாவீரர்ட்ட மனைவி என்றெல்லாம் கதையுங்க. நீங்கள் சொன்னால் தான் உங்களுக்கு விளங்கும்.
ஓ இது வந்து
நீங்கள் இந்த ஒரு மூலைக்கு வந்து கிடக்கிறீங்களா அடர்ந்த காட்டுக்குள்ளே யாருக்கு தெரியும்?
நான் இது வந்து பின்தங்கிய கிராமம்ன்றதால எல்லாருமே ஒதுக்குப்புறமாக எங்களை ஒரு உதவிக்கு எங்களை எடுக்கிறேன். இவர் வந்து ஆரம்ப காலத்திலேயே போராளியாக இருந்தவர்.
போராளியாக இருந்தானாக்கா மாவீரர் ஆயினது.
ஓ போராளியாக இருந்துதான் திரும்ப வந்து நாங்கள் வவுனியா இடத்துல திரும்ப மீள சேர சொல்லி வந்து சேர்ந்து அவர் மாவீரர் ஆகிட்டார்.
ஆ
ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு உதவியும் செய்யலை ஒருத்தர்.
அது மீள சேர்ந்தாலும் அக்கா மீள சேராடி ஆரம்பத்தில் இருந்தாலும் மாவீரர் மாவீரர் தான்.
மாவீரர்.
இப்போ முதல் விரட்டி விட்டப்பட்ட போராளி எல்லாம் திரும்ப வந்து சேர்ந்து மாவீரர் ஆயினதான் புல்லாம் வந்து அந்த அதுதான் கதை வந்து இனத்துக்காக தான் போய் தங்களோட உயிரை அர்ப்பணிச்சவங்க.
ஓ.
அந்த வகையில் வந்து உண்மையில பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கிறவர்களை நீங்கள் மிச்ச மிச்ச இதெல்லாம் நான் உங்களுக்கு தான் தரவு சொல்லுவேன். இந்த இடமானது வவுனியா மாவட்டம் சேமாடு சேமாடு பிரதேசம் அரடிச்சகுளம். இந்த வகையில் இன்றைக்கு வந்த ஒரு உண்மையாக பார்க்க ஒரு முக்கியமான ஒரு அபூர்வமான ஒரு குழந்தைகளை சந்திக்க வந்திருக்கிறோம். அந்த வகையில் அந்நியர் வந்து வேறு திருமணம் செய்து சென்று விட்டார். தந்தை ஒரு இயலாவாளி, அன்றாட கூலி தொழில் செய்துதான் இந்த பிள்ளைகளை கவனித்து வருகின்றார். உண்மையில் இதை வந்து ஒரு மனிதநேயம் கொண்ட உள்ளந்தான் இந்த இடத்த வந்து கா நடுவே கேட்கிறவே நாம் வர முடியாத சூழ்நிலையில பார்க்க வரையில ரெண்டு குழந்தைகள் தான் இருக்கணும். நிறைய விளையாட்டு போட்டி காசு கட்ட முடியலை என்று கூலி வேலைக்கு போய் தான் அந்த காசை சம்பாதிச்சிருக்கு பிள்ளை. கேட்கவே மனம் ஒரு பெரிய உருக்கமான ஒரு செய்தியாக இருக்குது. உண்மையில நன்றாக படிக்கணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. நீர் வசதி இல்லை, வீட்டு வசதி இல்லை, இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கணும். தந்தையர் ஒரு இயலாவாளி, அன்றாடம் கண்ட வேலைக்கும் போய் கிடைக்கிற பணத்தை வச்சு தான் அவர்கள் அன்றாட உணவுகளை மேற்கொண்டு வருகணும். இந்த வீடு கூட ஒரு கவர்மெண்டாலே ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்ட வீடு. எதுவித அடிப்படை வசதியும் இல்லை. இதை பார்த்தா தெரியும், எல்லாருக்கும் தெரியும். எதுவித எந்த எதுவித அடிப்படை வசதியும் இல்லை. அப்படி வாழ்ந்து வரும் சூழ்நிலையில கூட தான் படிக்கணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோட கூலி வேலைக்கு போயிருக்கிறா போல. அது நல்ல விஷயம். கஷ்டப்பட்டா தான் தெரியும் வழி. நீங்கள் சொல்லுங்கம்மா உங்களோட பிரச்சனை. அப்பா என்ன செய்யறார், அம்மா என்ன செய்யறா, அம்மா அங்கே ஏற்றி அவனை விட்டுட்டு போனவா, எங்கள் அப்பாவோட எவ்வளோ காலம் இருந்து வாழ்றீங்கள் ஆஹ் சொல்லி சொல்லுங்க.
படிக்கிற உதவியாச்சு.
அம்மா விட்டுட்டு போய் ஒரு வருஷமாகுது. அப்பா நெஞ்சடைப்பு வந்து ஒரு மாசத்துல வீட்டில் தான் இருக்கார். அண்ணா தங்க வேலைக்கு போயிட்டு வாரதில்லைங்க.
ம்.
அப்பாட விளையாட்டு போட்டி காசு கட்டினா ஒரு மாசமாக வந்தார். அதுக்கிடையில கட்டாட்டி விளையாட்டுலேருந்து தூக்கிடுவாங்க. அதுக்கு தான்
ம் சொல்லு.
சாப்பா சாப்பாடு எல்லாம் எப்படி சாப்பிட்றீங்க? சாப்பாடு எல்லாம் கண்டிப்பாக
மூன்று கிலோமீட்டர் நாலாம் கிலோமீட்டர்.
மூன்று ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டு தான் வர்றது.
நாலு கிலோமீட்டர் வரும் என்ன?
நாலு.
கருணையுள்ளம் கொண்ட உறவுகளே, உண்மையில பார்க்கவே வேதனையாக இருக்குது. பிறந்த பிறந்ததுக்கும் வளர்ந்ததுக்கும் உண்மையில இப்படியான ஒரு மனிதர் ஒரு இந்த பூமியில பிறக்கதே மனிதனா பிறக்கிறது அருது. ஆனால் மனிதனா பிறந்தும் நிம்மதியின்றி வாழ்வது அதை விட பெரிய கொடுமை. பார்க்கும்போதே மனதுக்கு ஒரு வேதனைய வேதனையான நிகழ்வாக இருக்குது. நிச்சயமாக கருணை உள்ளம் கொண்ட உறவுகள் இவர்களுடைய வறுமையா நீக்கி இவர்கள் இந்த நாளில் சிறந்த பிரஜையா வாழ்வதற்கு இந்த கல்வி கற்க கல்வி கற்பதற்கு எது எந்த எந்த தேவை இருக்கோ அதை நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். கருணை உள்ளம் கொண்ட உறவுகள் இதை இந்த காணொலியை பார்க்கும் உறவுகள் நிச்சயமாக முன்வருவீங்கன்னா எதிர்பார்க்கிறோம். உடனடியாக முன்வருவீங்கள். ஒரு துவிச்சக்கர வண்டி உடனடியாக வழங்கணும். அதோட இந்த பிள்ளையை நாங்கள் பொறுப்பெடுத்து இந்த ரெண்டு பேரையும் பொறுப்பெடுத்து நாங்கள் படிப்பிக்கணும். அவைகள் இந்த குடும்பத்தை பொறுத்தளவுக்கு வந்து அண்ணன் காரணம் சீரில்லை, அண்ணன் காரணம் மது போதை கடுமையாகி ஆள் இந்த வீட்டு பக்கம் வருவதில்லை. தந்தை தான் ஒரு கார்ட் பேஷண்ட், அதாவது அவர்கிட்ட அன்றாட உழைப்பில் தான் இப்போ இந்த சாப்பாடு வசதி. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தால் பார்க்க சாப்பாடு சாப்பிட காலையில் என்னம்மா சாப்பிட்டு நீங்கள் உள்ள சாப்பிட இல்லைன்னா சாப்பிட இருக்கா?
சாப்பிடல.
இது என்னன்னு இருக்கா?
அப்பா வாரம்.
அப்போ வந்தான் வண்டி தரணுமா? சரி, ஓகே, பார்ப்போம்.
ஆம், வணக்கம் உறவுகளே. இந்த இடமானது ராசேந்திரகுளம், வவுனியா மாவட்டம். இந்த சகோதரி ராசேந்திரகுளத்தில் வசித்து வருகின்றார். இவருக்கு ஒரு மா பெண் பிள்ளை இருக்கின்றன. அந்த வகையில் இவர் வந்து கணவனால் கைவிடப்பட்டவர். கணவன் ஒரு முன்னாள் போராளி தான். அவர் வந்து இவரை இப்போ சமீப ஒரு நாலு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி கைவிட்டு விட்டு வேற திருமணம் செய்து வாழ்கின்றார் என்று இவர் இந்த தங்கை கூறுகின்றார். உண்மையின் நிலப்பாடும் அப்படித்தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் இவர் வாழும் வாழ்க்கையை பார்க்க விளங்குது எனக்கு. அந்த வகையில் இந்த சகோதரிக்கு மின்சாரம் அழைச்சி தரும்படி எங்களுடைய அமைப்பிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். வந்து பார்த்தால் உண்மையில் வீடு வீடு வீட்டில் எந்த பாதுகாப்பும் இல்லை. தனிமையிலிருந்து ஏதோ சில சிறிய முயற்சியெல்லாம் இருக்கிறார். ஆனால் முயற்சி இல்லாமல் இருக்க இல்லை. சிறிய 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 வீட்டு தோட்டங்கள் செய்து ஏதோ அந்த மாரி காலத்துக்கு என்னென்ன எல்லாம் போட்டிருக்கிறார். அந்த காணிக்குள்ள ஒரு காலைகள் காணி தான். அந்த வகையில் கண்ணு உள்ளம் கொண்ட உறவுகளுக்கு இந்த மின்சாரத்தை அணைச்சு கொடுக்க கண்டிப்பா நீங்கள் முன்வரணும் என்று நீங்க சொல்லுங்கம்மா, உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க.
எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, பதினாலு வயசு. அந்த பிள்ளை அந்த பிள்ளைய ப ப படிப்பிக்கிறதுக்கு எனக்கு சரியான கஷ்டமாக இருக்குது.
கொஞ்சம் விளக்க.
நான் கூலி வேலை, தோட்ட வேலை இதுகளை செஞ்சு அங்கே எனக்கு உடுப்புகள் தையல் வாரது, தைச்சி காலில் தைக்கிற மிஷின் தான் இருக்குது, அதில் தைச்சி தான் என் வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறேன். எனக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. ஆனால் அங்கே கரண்ட் உதவி, மின்சார உதவி செய்து தந்தீங்கன்னா பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஏன்டா அதை வச்சு நான் க தையல் தெரியும், தையல் சுய தொழிலாகவே ஆரம்பித்து அதையே செய்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். அது எனக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குது. நீங்கள் இந்த கரண்ட் மின்சார உத உதவியை செய்து தந்தீங்கன்னு சொன்னால்.
அப்ப பிள்ளைன்ற கட்ட நடவடிக்கை கூடிய நிலைமையை எப்படி மேற்கொண்டு வாரீங்கள்?
கஷ்டம்தான், எனக்கு படிப்பு முக்கியம் தானே. அதுக்காக என்ன வேலைன்னாலும் செஞ்சு பிள்ளைய பார்க்கணுமன்றதுக்காக பார்க்குறேன். இப்போ புள்ள வந்து லீவு, ஸ்கூல் லீவு தானே, அம்மா விட்ட போயிருக்கிறா. இனி இப்போ பத்தாம் ஆண்டு பதினொன்றாம் ஆண்டு படிக்க, இப்போ ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறா. இனி அது முடிய மட்டும் எங்கேயும் போயிடாது தானே. அதால் சரி லீவு முடிய கூட்டிகிட்டு வருவோம்னு இருக்கிறேன். இனி கிளாஸுகளுக்கு எல்லாம் விடணும், சரியான கஷ்டமாக தான் இருக்கு. ஒவ்வொரு பாடத்துக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா எடுக்கிறாங்க. அப்படி மூன்று நாலு பாடத்துக்கு விடணும் கட்டாயம்.
ஆம், உண்மையில் கண்ணூலம் கொண்ட உறவுகள் இதை பார்க்கும்போதே விளங்கும். இந்த வீட்டு.